ஏழு புதிய காரியங்கள். நாம் வாழும் இந்த உலகம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு புதிய எருசலேம் ஆகிய புதிய உலகம் தேவனை விட்டு பரலோகத்திலிருந்து இறங்கி வரும். தேவன் ஏழு புதிய காரியங்களை வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் நமக்காக செய்ய போகிறார். தேவன் நம்முடைய கண்ணீரை துடைப்பார். அந்த புதிய உலகத்தில் மரணம், துக்கம், அலறுதல், வருத்தம் அங்கே இருக்கவே இருக்காது. ஏழு புதிய காரியங்கள் என்றால் என்ன? அதை நாம் விரிவாக பார்க்கலாம். முதல் புதிய காரியம் புதிய வானத்தை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு நம் அநேகருக்குள் இயேசு கிறிஸ்து நம்முடன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். ஆதலால் அவர் நம்முடன் வாழுவார். ஆண்டவரை நாம் முகமுகமாக பார்க்கலாம். நீதியின் தேவன் வாசம் செய்கிறதுமான புதிய மறுரூபமாக்கப்பட்ட புதிய வானம் உண்டாகும். இரண்டாவது புதிய காரியம் புதிய பூமியை குறிக்கிறது. பாவத்தின் கறை நீக்கப்பட்ட பூமி, நட்சத்திரங்கள், நட்சத்திர கூட்டங்கள் இவை அழிக்கப்பட வேண்டும். புதிதாக்கப்பட்ட உலகம் தேவனுக்கும் மனிதனுக்கும் வாழுகிற இடமாகும். புதிய பூமி தேவனுடைய தலைநகரமாக இருந்து அங்கு தேவன் தம்முடைய பிள்ளைகளுடன் என்றும் வாழுவார். மூன்றாவது புதிய நகரமாகிய எருசலேம். புதிய நகரமாகிய எருசலேமை குறிக்கிறது. இப்போது யூதர்கள் வாழக்கூடிய எருசலேம் இந்த உலகத்தோடு முடிவடைகிறது. அதுவே புதிய எருசலேம் இப்பொழுது பரலோகத்தில் உள்ளது. இதை ஆண்டவரே உருவாக்கி வடிவமைத்து இது கூடிய சீக்கிரத்தில் கர்த்தருடைய நகரமாய் உலகத்திற்கு திரும்ப வரும். இதற்காகவே ஆபிரகாமும் அநேக தேவ மனிதர்களும் சில மக்களும் காத்திருந்தார்கள். நான்காவது புதிய காரியம் புதிய தேசத்தை குறிக்கிறது. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் புதிய தேசத்தில் வாழும்போது அந்த தேசத்தில் இரவும் பகலும் வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கும். ஆட்டுக்குட்டியானவரே அந்த மக்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். ஏனெனில் இரவும் பகலும் என்றென்றைக்கும் வெளிச்சம் ஒளிந்து போவதில்லை என்று தேவன் கூறியுள்ளார். ஐந்தாவது புதிய காரியம் புதிய நதியை குறிக்கிறது. தேவன் தருகின்ற பரிசுத்த ஆவியானது ஜீவன், ஆசீர்வாதம், ஆவியின் வல்லமை இவற்றை குறிக்கும். இவை எழுத்தின் பிரகாரமாக ஜீவ தண்ணீரை கொடுப்பார். ஜீவ நதி என்பது பளிங்கை போல இருக்கும். இந்த சுத்தமான ஜீவ நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வரும். ஆறாவது புதிய காரியம் புதிய மரத்தை குறிக்கிறது. அதே போல இந்த புதிய மரம் ஜீவ விருட்சத்தின் மரத்தை காட்டுகிறது. புதிய நகரத்தில் இருப்பவர்களுக்கு தேவன் அருளும் நித்திய ஜீவனை குறிக்கிறது. ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவான இலைகள் என்பது அங்கே இருப்பவர்களுக்கு ஆவிக்குரிய சரீர பிரகாரமான சேதங்கள் கொண்டு வரக்கூடிய எதுவும் இல்லை என்பதை காட்டுகிறது. நமது புதிய சரீரத்துடனும் கூட நாம் ஜீவனுக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் பலத்துக்காகவும் தேவனையே சார்ந்திருப்போம். ஏழாவது புதிய காரியம் புதிய சிங்காசனத்தை குறிக்கிறது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் அந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். அவருடைய ஊழியக்காரர்கள் அவரை சேவித்து அவருடைய முகத்தை தரிசிப்பார்கள். உலகில் தமக்கு உண்மையான மக்களின் நடுவில் தேவன் வாசம் செய்வார். அன்பினால் தமது சிலுவை மரத்தின் மூலம் மீட்டெடுத்த பரிசுத்தவான்களுடன் இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவர் இந்த புதிய பூமியில் வாழுவார். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்பதே அவர்களுடைய மிகப்பெரிய சந்தோஷமாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.